பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசேக்கியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தை 11. தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: நானே என் மந்தையை தேடி சென்று பேணி காப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களோடு நீர் வழி நடந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை பாதுகாத்து உமது அன்பு மகனாக மகளாக எங்களை உருவாக்கி உமது சித்தத்தை செய்ய எங்களை பழக்குவித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு கற்பிக்கின்றீர். நாங்கள் தவறி விடாதபடி உமது தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாக்கின்றீர். நாங்கள் விழுந்து விடாதபடி, எங்களுடைய கால் சருகி விடாதபடி வல்லமையான தூதர்கள் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, அநேக நேரங்களிலே கண் இருந்தும் குருடர்களாய், செவி இருந்தும் நாங்கள் கேட்க முடியாதவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களுடைய மனக்கண்ணை திறந்து உமதை முகமுகமாக பார்க்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே, இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மோடு மனமிட்டு பேசுவதற்காக வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய கூக்குரலை கேட்க நீர் தாமதிக்காதபடி எங்களோடு கூட இருப்பீராக. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் இடறி விழ மாட்டோம். நீர் எங்களோடு வழி நடக்கும் பொழுது நாங்கள் வழி தப்பி செல்ல மாட்டோம். எனவே இந்த நேரத்திலே காயத்தோடும் வேதனையோடும் நலிந்த இதயத்தோடும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றி உமக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம். இந்த நாளிலே எங்களுடைய பாவ காரியங்களை நீர் எடுத்து மாற்றிடுவீராக.
எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை அப்புறப்படுத்தி என் ஆண்டவருடைய கிருபையை அறிந்து புரிந்து கொண்டு என் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இரக்கம் நிறைந்த தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா. உமது இரக்கத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பிடுவீராக. ஒளி தரும் பிள்ளைகளாக நாங்கள் மாற உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது ஒளிர செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு பாவத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே. என் ஆண்டவர் அவருடைய திருமுகத்தை திருப்பி என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டாராம்? என் ஆண்டவர் என்னுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்ற மாட்டாராம்? என் ஆண்டவர் இந்த நேரத்திலே என்னை பலப்படுத்த மாட்டாராம்? என்னுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி எனக்கு உற்சாகத்தின் ஆவியை தர மாட்டாரா என்று சொல்லி இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த ரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருடைய மனதை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆம் தகப்பனே, இந்த நேரத்திலே உம்மை காண்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர், உம்மை தேடுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அண்மையில் இருக்கும் பொழுதே உம்மை நோக்கி மன்றாட எங்களை திடப்படுத்திக் கொண்டு இருக்கின்றீர். உற்சாகத்தின் ஆவியை கொடுக்கிறபடியினால் ஆண்டவரே உமது பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்க முடிகிறது சுவாமி. எங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. ஜெபத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தருவீராக. இந்த நேரத்திலே மனம் உவந்து உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. என் ஆண்டவர் என் மீது மனம் இறங்க மாட்டாரா? என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்த மாட்டாரா? என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? என் ஆண்டவர் இந்த நேரத்தில் என்னோடு கூட இருந்தால் என்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட பொல்லாப்பான காரியங்கள் நடக்காதே என்று சொல்லி உம்மை தேடி வந்து இதோ உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் தாராள மனத்தினர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கை ஒரு முட்செடிக்கு நடுவே வாழ்வதை போல் இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே நீர் எங்களை படைத்தீரே. ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாய் இருப்பதை அறிந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் பலவீனங்களை எடுத்து பரிசுத்த ஆவியின் பலத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் மே நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிகாலை என்று பாராதபடி அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து உமது திருப்பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, முகமுகமாய் உம்மை பார்த்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக, எல்லோரையும் பலப்படுத்தி அவர்களை நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ இந்த நாளிலே அந்த காரியங்கள் நிறைவேறும்படியாகவும் அவர்கள் எடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றும் உமது திரு சமூகத்தில் வந்து சேரும்படியாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் தவறி விழுவது இல்லை. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தின் வழியை அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நான் முன்னேற வேண்டும், என் ஆண்டவரோடு நான் கூட இருக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னை பார்க்கின்றார், என் ஆண்டவர் என்னிடம் கேள்வி கேட்பார், நீதி தீர்ப்பின் போது அவருக்கு முன்பாக நிற்பேன் என்பதை அறிந்து கொண்டு தெய்வ பயத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை விலை கொடுத்து மீட்டிருக்கின்றீர், பணமின்றி மீட்டிருக்கின்றீர். நாங்கள் இலவசமாக விற்கப்பட்டு இருக்கின்றோம் எங்களுடைய பாவத்தின் நிமித்தம். இந்த நாளிலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய பாவ சிந்தைகளை அப்புறப்படுத்தி என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த உற்சாகத்தின் ஆவியை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் உமது பெயரை சொல்லி உமது பெயருக்கு ஏற்ப ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் மனம் மாறாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் சொந்த நாட்டத்தின்படி இந்த நேரத்திலே பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை உணர வைத்திருக்கின்றீர். நாங்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, எங்கள் மீது மனம் இறங்கி இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வீராக.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.